வசூல் பண்ணிட்டுக்கிறேன்.
ம்
அதுக்கு தான் வாங்கிட்டு போகலான்னு வந்தேன்.
ஐநூறு
ஆ
கொடுக்குறேன். எனக்கு ஒரு உதவி பண்ணுறியா?
சொல்லுங்க, பண்ணுறேன்.
பணத்தை வாங்கிக்க. அங்கே போய் நான் உள்ளே போய் உக்கா கிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறேன்.
எங்கள் அக்கா கிட்டையா?
ம் யாரும் வராத பார்த்துக்க.
பேசுங்க. பார்த்துட்டா போகுது. ம்,
இங்க வா.
ஒரு ஆறுநூறுவா கொடுங்க.
சரி, கொஞ்ச நேரம் இரு, ரெடி ஆகிக்கிறேன்.
இங்கே என்ன பண்ணுறீங்க? ஏங்க எந்திரிங்க. எல்லாம் இங்கேயே பண்ணிட்டு அங்கே என்ன போய் பண்ணுவீங்க? அக்கா கோவிச்சுக்கும்ல.
போட்டா?
போறீங்களா?
ஆ
நானும் வந்து ஒரு ஓரமாக பார்த்துட்டு வந்துடுறேன்.
என்னடா இங்கே ஐபிஎல் மேட்சே நடக்குது, பார்த்துட்டு வந்துடுற.
நாளைக்கு எனக்கு ஆகுமில்ல.
அதெல்லாம் உனக்கு ஆகவே ஆகாது. நான் போகிறேன், நீ இங்கே யாரும் வராத மட்டும் பாரு.
சரி பரவாயில்ல, ஃபோனை கொடுக்குறேன், ரெக்கார்டு பண்ணிட்டு வாங்க.
என்னடா டிவியில் போட்டு வசூல் பண்ணிக்கலான்னு பார்க்குற. அதெல்லாம் இங்கே நடக்காது. போயிட்டு வரேன், இங்கிரு வந்து உன்னை வெயிட்டாக கவனிக்கிறேன்.
பண்ணிக்கிட்டு வாங்க.
சரி கொண்டா,
சரி ஏங்க அக்காவை பார்த்து பத்திரமா பண்ணுங்க.
அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன்டா.
அக்கா பச்சை உடம்பு காரி.
ஒவ்வொருத்தரையும் பண்ணாத கொன்னே போடுவேன்.
சரிங்க, நான் ஒண்டியா இருக்கிறதா?
நீ எங்கள் அண்ணங்காரன் ஒருத்தர் இருப்பான்ல, அவனுக்கு போனை போட்டு வர சொல்லு.
ஆமா கொடுங்க, பண்ணலாம்
அவனை லவ் பண்ணிட்டு நான் வந்துடுறேன்.
வீடியோ.
என் போனில் எடுத்தாரேன்.
சரி, போனுக்குன்னு ஆப்பாயிர போகுது.
ஆ சார்ஜ் ஃபுல்லாக போட்டுக்கிறேன்டா.
சரி பண்ணிட்டு வாங்க. அக்கா பத்திரம்.
கொன்னே போடுவோம் உன்னை.